எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அரசு நியமனம் வழங்கிய ஐம்பத்தி மூவாயிரம் பட்டதாரிகளுக்கு தற்போதைய அரசாங்கம் அநீதி இழைப்பதாக இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் கணேசன் அனீரன் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளின் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இருந்து ஆசிரிய பணிபுரிந்து வருகின்ற பட்டதாரிகளது நிரந்தர ஆசிரியர் நியமனம் மறுக்கப்பட்டு ஏனைய திணைக்களங்களுக்கு மாற்றுவதற்கு கல்வி அமைச்சு ஏற்பாடு செய்து வருகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கை பட்டதாரிகள் சங்க தலைவர் கணேசன் அனீரன் தலைமையில் பட்டதாரிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த ஆறு வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணிபுரிந்து வருகின்றோம். அந்த வகையில் கடந்த அரசாங்கத்தால் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை கடந்த வருடம் மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் கடந்த அரசாங்கம் பாடசாலையில் இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் ஒரு தீர்வை தர இருந்தது. இருப்பினும் ஆட்சி மாற்றத்தின் பிற்பாடு தற்போதைய அரசாங்கம் பாடசாலையில் இணைக்கப்பட்டு ஆசிரியர் பணியை ஆற்றிக்கொண்டு வருகின்ற பட்டதாரிகளை நிரந்தர ஆசிரியர் சேவைகளுக்கு உள்வாங்க பல விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் பிரதமர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் அனைத்து வழக்குகளும் நிறைவேற்றுள்ளன. எனவே இவர்களை போட்டி பரீட்சை மூலம் உள்வாங்க அனைத்து ஏற்பாடுகளும் இடம்பெற்றுள்ளது என்று தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் செயற்பாடுகள் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். பொதுமக்கள் முன்னிலையில் வீதியில் போலீசாரை தாக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு அரசுக்கு போலீஸ் மா அதிபர் சேவை செய்து வருவதாகவும் அதற்காக அவர் வெட்கப்பட வேண்டுமெனவும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பத்மகுமார போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய போலீஸ் மா அதிபர் நாட்டின் போலீஸ் திணைக்களத்தின் தலைவராக அல்ல, தேசிய மக்கள் சக்தி அரசின் போலீஸ் மா அதிபராகவே செயல்படுகின்றார் என்று குற்றம் சாட்டினார். இத்தகைய சம்பவங்களால் அரசியல் அழுத்தம் மற்றும் பழிவாங்கல் அச்சம் காரணமாக போலீஸ் அதிகாரிகள் தங்களது கடமைகளை சுயாதீனமாக நிறைவேற்ற தயங்கும் நிலை உருவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு காலத்தில் ராஜபக்ச குடும்பத்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டிய சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது கஞ்சா செய்கையுடன் தொடர்புடையவர்களாக இருப்பதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டினார். தேசிய மக்கள் சக்தி அரசைச் சேர்ந்தே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கஞ்சா தோட்டத்தில் சோதனை நடத்திய போலீஸ் அதிகாரிகள் தொந்தரவு செய்யப்பட்டதாகவும் அந்த சோதனையில் ஈடுபட்ட ஒரு அதிகாரி பணிமாற்றம் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நாடாளுமன்ற உறுப்பினர் பின்னர் வீதியில் மற்றொரு போலீஸ் அதிகாரியையும் தாக்கியதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டினார்.
யாழ்ப்பாண நகரில் போலீசார் நடத்திய விசேட சுற்றிவளைப்பு சோதனையின் போது பதினேழு வயதான பாடசாலை மாணவர் ஒருவர் உள்ளிட்ட பத்து பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் தலைமையக போலீசார் நேற்று காலை நடத்திய சுற்றிவளைப்பில் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஐந்து பேரும், கேரள கஞ்சாவுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் அவர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விசேட மேலதிக பேருந்து சேவைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் சஜீவ நந்தன கனரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரயில் போக்குவரத்து வசதிகள் பாதிக்கப்பட்டுள்ளமை மற்றும் பயணிகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த விசேட பேருந்து சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நீதிமன்றில் முன்னிலையாக தவறியதாக கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்திருந்தது. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா காவல்துறையினரிடம் சரணடைந்திருக்கின்றார். இவ்வாறு கொழும்பு கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்ததைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் இன்று காவல்துறையில் சரணடைந்திருக்கின்றார். கடமையில் இருந்து காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றில் முன்னிலையாக தவறியமைக்காக நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நேத்திகுமார முன்னிலையில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டது. நாட்டில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பணிபுரிந்த மூன்று லட்சத்து எழுபத்து நான்காயிரம் தொழிலாளர்களின் வேலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இவ்வாறு வேலையிழந்தவர்கள் தங்கள் வேலையை மீள ஆரம்பிக்க முடியாவிட்டால் அவர்கள் மாதத்திற்கு பதினான்கு தசம் எட்டு பில்லியன் இலங்கை ரூபாயை இழக்க நேரிடும் என்று சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வாறு வேலையிழக்கும் அபாயத்தில் உள்ள தொழிலாளர்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் ஆண்கள் மற்றும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பெண்கள் உள்ளடங்குவதாக அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலை இழக்கும் அபாயத்தில் உள்ள தொழிலாளர்களில் எண்பத்தையாயிரம் பேர் விவசாயம் தொடர்பான வேலைகளிலும், ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் பேர் தொழில்துறை வேலைகளிலும், மேலும் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் பேர் சேவை தொடர்பான வேலைகளிலும் உள்ளதாக அறிக்கை தெரிவிக்கின்றது. குறித்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மற்றும் வருமான இழப்பு அவர்களின் குடும்பங்களையும் பாதித்துள்ளதாகவும் இந்த குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை சமாளிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்களது குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவதில் கூட கவனம் செலுத்த வேண்டிய அபாயம் உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டித்வா பேரழிவு காரணமாக விவசாய தொழில் மற்றும் கடற்றொழில் துறைகளில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் நாட்டில் ஏற்பட்டுள்ள மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தால் விவசாய தொழில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
தையிட்டி போராட்ட களத்தில் வைத்து வேலன் சுவாமிகள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டமைக்கான கண்டன தீர்மானம் ஒன்று பருத்தித்துறை நகரசபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நகரசபையின் இன்றைய அமர்வில் வைத்து குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் அமர்வு தவிசாளர் வின்சென்ட் டிஃபோல் டக்ளஸ் போல் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான நடமாடும் சேவைக்கான அனுமதி, வாகன திருத்தங்களுக்கான அனுமதிகள், மின் இணைப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதிகள் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜப்பானின் ஹாசிவாஷாகி கரிவா அணுமின் நிலையத்தை மீண்டும் இயக்குவதற்கான இறுதி ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
கிழக்கு ஆசிய நாடான ஜப்பானின் நிகாட்டா மாகாணத்தில் உள்ள காஷிவாஷாகி கரிவா அணுமின் நிலையம் எண்ணாயிரத்தி இருநூற்று பன்னிரண்டு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமாகும். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி தாக்குதலால் புகுஷிமா அணுமின் நிலையத்தில் உள்ள அணு உலை விபத்துக்கு பின் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஜப்பானில் உள்ள அனைத்து அணு உலைகளும் மூடப்பட்டன. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் காஷிவாஷாகி கரிவா அணுமின் நிலையமும் மூடப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இந்த அணுமின் நிலையத்தை மீண்டும் இயக்குவது தொடர்பான தீர்மானத்துக்கு நிகாட்டா மாகாண சட்டசபை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அணு உலை இயக்கத்திற்கு அம்மாகாண கவர்னர் ஹிடேயா ஹனுசுமி ஏற்கனவே ஆதரவு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சட்டசபையும் ஒப்புதல் அளித்திருப்பது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.